News seven நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தி நிகழ்ச்சியை வழங்குவது சுகிதா. அதிமுக கட்சி விரைவில் அஸ்தமனம் அடைந்துவிடும். திமுகவும் அதிமுகவும் ஊழல் கட்சிகள். அதனால் அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் அனைவரும் உடனடியாக பாமகவில் இணையுமாறு பாமக நிறுவனர் ராமதாஸ் அழைப்பு விடுத்திருக்கிறார். இந்த அழைப்பானது எத்தகைய அழைப்பு, இதற்கு பின்னால் இருந்து எத்தகைய அரசியல் பார்வை இங்கே முன்வைக்கப்படுகிறது, பாமகவுடைய அரசியல் வரலாறும் அவர்களுடைய தேர்தல் வரலாறும் என்னவாக இருக்கிறது, அதிமுக இத்தகைய ஒரு அழைப்பை எப்படி எதிர்கொள்கிறது என்று பல கேள்விகள் இருக்கிறது. இந்த கேள்விகளுக்கு விடை காணும் முயற்சியாக பாமகவிலிருந்து வழக்கறிஞர் பாலு அவர்கள் நம்ம அரங்கத்தில் இருக்கிறார். வரவேற்று நிகழ்ச்சியை தொடங்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
இந்த அழைப்பானது எந்த அடிப்படையில் விடுக்கப்பட்ட ஒரு அழைப்பு?
அதாவது நேரடியாக பார்க்கின்ற போது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் அதிமுகவையும் திமுகவையும் மிக கடுமையாக கொள்கை ரீதியாக அவர்களுடைய செயல்பாட்டு ரீதியாக தொடர்ந்து விமர்சனம் செய்து வரும் நிலையில் திடீரென்று அதிமுகவினுடைய தொண்டர்களுக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள் என்பது உங்களை போன்ற ஊடகத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. ஆனால் இதனுடைய பின்னணி என்னவென்றால், கதைகேளு கதைகேளு கழகத்தின் கதைகேளு என்ற ஒரு தொடர் அவருடைய முகநூல் பதிவில் அவர் தொடர்ந்து எழுதி வந்தார்.
தொடர்
அதில் அதிமுகவினுடைய கடந்த கால வரலாறுகள், அதனுடைய தோற்றம், அது சந்தித்த வழக்குகள், அவர்கள் செய்த ஊழல்கள் என்று அனைத்தையும் எழுதி அதனுடைய நிறைவு பகுதியாக இந்த நீங்கள் குறிப்பிட்ட இந்த தலைப்போடு அதை நிறைவு செய்கிறார். எடுத்த மாத்திரத்தில் பார்க்கின்ற பொழுது பாமக சொல்லக்கூடிய இந்த விஷயம் என்பது ஒட்டுமொத்தமாக அதிமுகவை விமர்சித்துவிட்டு அந்த தொண்டர்களை அழைப்பது எப்படி நியாயமாக இருக்கும் என்பதுதான் எல்லோருடைய பார்வையாக கருத்தாக இருக்கும். ஆனால் மருத்துவர் ஐயா அவர்கள் தொடர்ந்து தன்னுடைய பதிவில் எல்லா இடங்களிலும் மிக கவனமாக அவர் பதிவு செய்வது என்னவென்றால், ஜெயலலிதா, சசிகலா போன்ற அந்த முன்னணியில் இருந்த தலைவர்கள் அவர்கள்தான் ஊழலுக்கு காரணமாக ஊழல் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் ஒழிய தொண்டர்கள் ஒரு அப்பழுக்கற்றவர்களாக, எம்ஜிஆர் மீது விசுவாசம் கொண்டவர்களாக, எந்தவித எதிர்பார்ப்புகளையும் பார்க்காத ஒரு ஒரு தொண்டர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்று இரண்டு விதமாக மருத்துவர் ஐயா அவர்கள் பிரித்து பார்க்கிறார். அதிமுகவை பொறுத்தவரையில் எதற்காக அந்த இயக்கம் துவங்கப்பட்டது, அந்த துவக்கம் அந்த இயக்கம் துவங்குவதற்கான காரணம் என்ன என்பதை அவருடைய முகநூல் பதிவிலே அவர் பதிவு செய்கிறார். என்னவென்றால், திராவிட முன்னேற்றக் கழகம் தொடர்ந்து பல ஊழல்களை செய்து வருகிறது. அதன் காரணமாக அந்த கலைஞர் அவர்களிடம் அவருடைய கணக்குகளை கேட்கிறார். பிறகு திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து விலக்கி வைக்கிறார். அவர் அவர் எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்த புகார் அப்பொழுது கல்யாண சுந்தரம் என்ற இடதுசாரியினுடைய ஒரு மூத்த தலைவரோடு இணைந்து எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்த அந்த புகாரின் காரணமாகத்தான் சர்க்காரியா கமிஷன் அமைக்கப்பட்டது. அது பல பேருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அதில் சர்க்காரியா கமிஷன் இருபத்தி எட்டு ஊழல் குற்றச்சாட்டுகளை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மீது விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு விசாரித்து இறுதியாக சர்க்காரியா என்ற நீதிபதி அவர்கள், ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்கள், கலைஞர் அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகம் விஞ்ஞானபூர்வமாக ஊழல் செய்யக்கூடிய ஒரு கட்சியாக இருந்துள்ளது, ஊழலையே ஒரு விஞ்ஞானபூர்வமாக செய்யக்கூடிய அளவிற்கு நிபுணத்துவம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள் என்று அவர் பதிவு செய்தார். எம்ஜிஆருடைய காலங்களில் மிகச்சிறப்பாக சென்றது. அதற்கு பிறகு ஜெயலலிதா பொறுப்பேற்றுக் கொண்டார். அவர் எம்ஜிஆர் திரையுலகிலிருந்து அவரோடு நடித்ததின் காரணமாக பிறகு இவர் பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு ஜெயலலிதாவை இரண்டு விதமாக பார்க்க வேண்டும். எப்படி என்றால், எம்ஜிஆர் மீதான விசுவாசம், அந்த தொண்டர்களை அரவணைத்து செல்ல வேண்டும் என்பதில் ஜெயலலிதா ஒரு முனைப்போடு இருந்தால் அதில் உண்மையும் இருந்தது. ஆனால் ஜெயலலிதா தனிப்பட்ட முறையில் எல்லாவற்றையும் மீறி பல ஊழல்களை பல ஊழல்களை செய்வதற்கு காரணமாக இருந்திருக்கிறார். அவர் மீது பனிரெண்டு ஊழல் வழக்குகள், அவருடைய சக அமைச்சர்கள் மீது முப்பத்தி மூன்று ஊழல் வழக்குகள். இப்படி அந்த இயக்கம் அதனுடைய தலைமை தாங்கியவர்கள் ஒரு ஊழலை தொடர்புபடுத்தி எந்த இயக்க எந்த நோக்கத்திற்காக அந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டதோ அதை மாறி பிறகு ஜெயலலிதா அந்த பொறுப்பிற்கு வந்த பிறகு பெரு மிகப்பெரிய அளவில் ஊழல். இதில் ஜெயலலிதா இரண்டு விதம் என்று சொன்னேன். ஒன்று என்னவென்றால், சாதாரண தொண்டனை கூட அவனுடைய சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, அமைச்சராக என்று அந்த பதவி அந்த இதை கொடுப்பதும் அந்த அங்கீகாரத்தை கொடுப்பதும் வாய்ப்பளிப்பதும் அந்த சாமானிய தொண்டனுக்கு எங்களுடைய நலனில் அக்கறை கொண்ட தலைவர் என்ற ஒரு பார்வை அவர் மீதான ஈர்ப்பு இருந்தது என்பது உண்மை. ஆனால் எப்படி ஒரு சாதாரணமான தொண்டராக இருந்த இப்போ எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும், நத்தம் விஸ்வநாதனாக இருந்தாலும், திரு ஓ பன்னீர்செல்வமாக இருந்தாலும், இவர்களெல்லாம் சாதாரணமாக ஏதோ கிராமப்புறத்தில் ஒரு சாதாரண அடிமட்ட தொண்டனாக இருந்தவர்கள். அந்த வாய்ப்புகள் கிடைத்து மேலே சென்ற பிறகு நான் சொன்ன முப்பத்தி மூன்று வழக்குகளையும் இந்த குற்றங்களையும் இந்த ஊழல்களையும் செய்தவர்கள் யாராக இருக்கிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு ஜெயலலிதா அவருடைய பின்னால் இருக்கக்கூடிய அந்த முதன்மையில் இடத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள்.
இப்ப நீங்க
இது அது அதோட நிறைவு செஞ்சார். இதுக்கு பிறகு நீங்கள் என்ன வேணாலும் கேட்கலாம். இப்படி பார்க்கின்ற பொழுது ஒட்டுமொத்தமாக அதிமுக என்று சொன்னால் இந்தியாவில் ஒரு ஊழல் கட்சி, மிக மோசமாக பல ஊழல் வழக்குகளில் பல குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்ட ஒரு இயக்கம் என்ற ஒரு பார்வையை அதிமுக பெற்றிருக்கிறது. இதில் அந்த அடிமட்ட தொண்டன் இருக்கிறார்களே, அவர்களுக்கு இதில் எந்த பயனும் இல்லை. அவர்கள் நினைப்பது என்னவென்றால், எம்ஜிஆருடைய கொள்கையின் மீது ஈடுபாடு, ஒரு சாமானிய ஏழை எளிய மக்கள் மீதான ஒரு பற்றுதல் என்ற அடிப்படையில் தான் அவர்கள் இருக்கிறார்கள். எனவே தான் எந்த நோக்கத்திற்காக அந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய வகையில் இல்லை. எம்ஜிஆர் அப்படி செய் எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதா, ஜெயலலிதாவுக்கு பிறகு பொதுச் செயலாளர் சசிகலா இன்றைக்கு பெங்களூர் சிறை, துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் டெல்லி சிறை, அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாருமே ஊழல் கரைபடிந்த ஊழல் சக்கரவர்த்திகளாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் ஒரு அப்பாவி தொண்டர்கள், ஒரு உண்மையான விசுவாசிகள், ஊழலுக்கு எதிராக மனோபாவம் கொண்டு அதற்கு எதிராக போராடக்கூடிய தொண்டர்களை பாட்டாளி மக்கள் கட்சி அழைக்கிறது. ஒரு நல்ல ஒரு நிர்வாகத்தை, ஒரு ஆக்கப்பூர்வமான முன்னேற்றத்திற்கான அரசியலை, விவசாயத்திலிருந்து மருத்துவத்திலிருந்து கல்வியிலிருந்து ஒரு ஒரு நல்ல ஒரு அரசியலை உருவாக்க நீங்கள் வர வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார்.
இப்ப எந் எந்த அடிப்படையில் அழைக்கிறீர்கள், எந்த அடிப்படையில் வந்து அந்த தொடர் எழுதப்பட்டது, எந்த பார்வையிலிருந்து இந்த இரண்டு கட்சிகளும் உள்வாங்கப்பட்டது அப்படிங்கிறத நீங்களும் விரிவா சொன்னீங்க. அதை விரிவா சொல்லணும்னா நீங்க நானும் பேசாம இருந்தேன்.
சரி,
இப்ப என்னுடைய கேள்வியாக முன்வைக்கக்கூடியது, இந்த திறனாய்வு எந்த பின்னணியிலிருந்து எழுதப்பட்டது, இதை யார் எழுதுகிறார்கள் என்ற கேள்வியோடு தான் இதை படிக்கிற ஒரு வாசகன், அது நீங்களும் இல்லை நானும் இல்லை, ஒரு சாமானிய வாசகன் இருந்து பார்ப்பார்.
நிச்சயம்.
எப்படின்னா, ஒரு கட்சியை திறனாய்வு செய்யக்கூடிய இடத்தில் ஒரு பத்திரிகையாளர், ஒரு அரசியல் விமர்சகர், ஒரு அரசியல் திறனால் திறனாய்வாளர் அல்லது ஒரு ஆய்வுக்குட்பட்ட ஒரு மாணவர், ஒரு ரிசர்ச் ஸ்டூடெண்ட்னு கூட எடுத்துக்கலாம். இந்த இவர்கள் பார்வையில் வந்து ஒரு கட்சியை பார்க்கிறதுக்கும் இந்த இரண்டு கட்சிகள் திமுக அதிமுகவுடன் தொடர்ந்து நீங்க அதுல இந்த கதைக்கேளுல குறிப்பிட்டிருக்கிற மாதிரி அதிமுக ஆரம்பிச்ச எழுபத்தி ரெண்டுல இருந்து பிறகு இப்போது வரைக்குமான தொடர்களை, அந்த தொடர்கள்ல ஒவ்வொன்றுலையும் குறிப்பிட்டிருக்கக்கூடியதும் இந்த குறிப்பிட்ட இடைப்பட்ட நாட்களில் தான் அந்த கட்சிகளுடன் இணைந்து பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வைத்திருந்திருக்கிறது. அப்போதெல்லாம் இது ஏன் தெரியவில்லை என்ற கேள்வியை இந்த பார்வையிலிருந்து திறனாய்வு செய்யும் பொழுது கண்டிப்பாக எழுப்பக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கும் இல்லையா?
அதாவது இதுவும் நல்ல கேள்விதான், இதற்கும் பதில் சொல்லி தான் ஆக வேண்டும். இந்த காலை நேரத்தில் இதை ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக நான் பயன்படுத்திக் கொள்கிறேன். அரசியல் என்று சொன்னாலே அரசியலில் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான்.
கண்டிப்பா. நாம பேசுறதுக்கு முன்னாடி உங்களுடைய முதல் பதிலுக்கு, நீங்க உங்களுடைய அறிக்கைக்கும் பதிலுக்கும் வந்து பதில் சொல்வதற்காக அதிமுகவிலிருந்து தற்பொழுது தீரன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். நேற்றைய பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களுடைய அறிக்கை, தற்பொழுது இங்கு வழக்கறிஞர் பாலு அவர்கள் பேசியதையும் கேட்டிருப்பீர்கள். அதிமுகவுடைய கருத்து என்ன, உங்க நிலைப்பாடு என்ன அப்படிங்கறத, அந்த அழைப்பை நீங்க எப்படி பார்க்கிறீங்கன்னு சொல்லுங்க.
இல்ல, என்ன என்ன வேண்டுகோள் வச்சிருந்தார் அவரு?
அந்த அறிக்கை உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நான் வந்து சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அவர் தொடர்ந்து வந்து ஒரு தொடர் வந்து எழுதுகிறார். அதிமுகவுடைய தொடர் தொடக்க காலம் முதல் இன்றைய காலகட்டம் வரை திமுகவும் அதிமுகவும் எப்படி ஊழல் செய்திருக்கிறது என்று இரண்டு பட்டியல்களை வெளியிடுகிறார். அந்த பட்டியலுடைய இறுதியில் ஊழலை ஒழிக்க அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாம் பாமகவில் வந்து இணைய வேண்டும், விரைவில் அதிமுக அஸ்தமனம் ஆகும் என்று குறிப்பிட்டிருக்கிறார் பாமக நிறுவனர் ராமதாஸ்.
அதுக்கு என்னுடைய கருத்து கேட்குறீங்களாம்மா?
ஆ, உங்களுடைய கருத்து.
முதல்ல வந்து
அஸ்தமனங்கிறத சொல்ல அஸ்தமனங்கிறத சொல்லல.
ம்
தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்கின் தீதுண்டோ மண்ணுயிர்க்குன்னு வள்ளுவர் சொல்லுவார். முதல்ல அன்புமணி அவங்களுடைய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் வந்து ஏற்கனவே மருத்துவக் கல்லூரிகளுக்கு அனுமதி வழங்கியதில் நடைபெறுகின்ற அந்த விசாரணையிலிருந்து அவர் விடுதலையாக்கி வரட்டும். அதுக்கு பிறகு அவர் புனிதவானா இல்ல யார் புனிதவான்னு மக்களுக்கு தெரியும். ஊழல்னு சொல்றதுக்கு வந்து இவங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அதிமுக என்பது ஒன்னே முக்கால் கோடி தொண்டர்கள் பலம் உள்ள ஒரு கட்சி. அப்படிப்பட்ட ஒரு கட்சியில வந்து என்னமோ கிராம கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, யார குழியில விழுந்தா எறும்பு மண்ணை தள்ளி பார்க்க ஆசைப்படும்ட்டு. அந்த மாதிரி வந்து அவர்கள் சொல்கிறார்கள். அது அவருடைய கருத்தா இருக்கலாம். ஆனால் எங்களுக்கு அதில் உடன்பாடு கிடையாது. ஆனால் ஒன்றை மட்டும் நான் தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன், குடும்ப அரசியல் வாரிசு அரசியலை விட மோசமான அரசியல் வேறு எதுவும் இருக்க முடியாது. இந்த ஊழல் முறைகேடுகளுக்கெல்லாம் அடிப்படை காரணமாக இருப்பது இந்த வாரிசு அரசியலும் குடும்ப அரசியலும் தான். இந்த குடும்ப அரசியலிருந்து விடுபட வேண்டும் என்று நினைக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னொரு குடும்ப அரசியல் நடக்கிற இடத்துல போயிட்டு ஏன் நாங்க சேர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
ம் சொல்லுங்க சார், தொடர்ந்து பேசுங்க.
அவ்வளவுதான். இதுல என்ன பெரிய இதுக்கு இந்த விளக்கெல்லாம் கொடுக்காத, நான் சொன்னதே எல்லா பொருளும் அடங்கும்.
உங்களுடைய கருத்துக்கு மிக்க நன்றி சார். அவர் இரண்டு முக்கியமான கருத்தை முன் வச்சிருக்கிறாரு, அதற்கு உங்களுடைய பதில்.
அதாவது நீங்கள் கேட்ட அந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டு அவருடைய எதிர்க்கு நான் வந்துடணும்.
ம் ம் ம்
அதுதான் வந்து ஒரு ஒரு பொருத்தமான ஒரு சூழலாக இருக்க முடியும். அதாவது உங்களுடைய கேள்வி என்னவென்றால், அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி இந்த கடந்த காலங்களில் கூட்டணி வைத்தது.
இரண்டு கட்சி
எந்த ஒரு அரசியல் இயக்கமுமே பொதுவாக அரசியல் களத்தில் அரசியல் அதிகாரத்தை பெற வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் எல்லா அரசியல் இயக்கத்துக்கும் இருக்கக்கூடிய அடிப்படையான ஒரு கொள்கை. எங்கள் இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட போது அதே கொள்கை நிலைப்பாட்டை தான் பாட்டாளி மக்கள் கட்சியும் கொண்டிருந்தது. பல்வேறு தருணங்களில் பாமக அந்தந்த சூழலில் இருக்கக்கூடிய வெற்றி வாய்ப்பை அடிப்படையாக கொண்டு கூட்டணி அமைத்தோம். பல தருணங்களில் ஜெயலலிதா உட்பட எம் கலைஞர் உட்பட அவர்கள் முதலமைச்சராவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி காரணமாக இருந்தது என்பதை யாரும் மறுக்க முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி அமைக்கவில்லை என்று சொன்னால் கலைஞர் அவர்கள் தொண்ணூற்றி ஆறில் முதலமைச்சராக இருக்க முடியாது, ஜெயலலிதா அவர்கள் அதே போன்று முதலமைச்சராக இருக்க முடியாது. இப்படி பல வரலாறுகள் இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் பாமக திமுகவோடு இதுதான் அதான் சொல்கிறேன், அதாவது அதை தான் சொல்கிறேன் அதுதான் சொல்கிறேன்.
இல்ல, அப்படி அவர்களை முதலமைச்சராக்க வேண்டிய கட்டாயம் என்ன இருக்கிறதுன்னு சொல் ஒரு கேள்வியும் வருது இல்ல?
அதாவது அப்படிப்பட்ட சூழலில் இப்பொழுது திமுக அண்ணா திமுகவோடு நாம் மாறி மாறி கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறோம். இதில் அரசியல் ரீதியாக சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்பதை பாமக பெற்றிருந்தாலும் கூட இது ஒரு ஒரு ஆரோக்கியமான, இது தமிழகத்தின் முன்னேற்றத்திற்கான இது ஒரு கொள்கை நிலைப்பாடா என்பதை ஆய்வு செய்த பிறகுதான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவரையா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஒரு தெளிவான ஒரு கொள்கை நிலைப்பாட்டை மேற்கொண்டார். தமிழ்நாட்டில் ஒரு வளமான ஒரு தமிழகம், ஒரு முன்னேற்றத்திற்கான ஒரு தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த இரண்டு கழகங்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை நாம் எடுத்தால்தான் அது சாத்தியம். அது எந்த அளவுக்கு வெற்றி, எந்த அளவிற்கு அதை மக்கள் ஏற்றுக்கொள்ளப் போகிறார்கள், அது அதன் காரணமாக அந்த இரண்டு இயக்கத்திற்கு நாங்கள் ஒரு ஒரு சம அளவிலான சவாலாக அரசியல் ரீதியாக நாங்கள் இருப்போமா என்பதையெல்லாம் தாண்டி எதிர்க்க வேண்டும். அந்த இரண்டு இயக்கங்களை எதிர்க்க வேண்டியது இந்த காலத்தினுடைய கட்டாயம், எதிர்கால தமிழகத்தினுடைய தேவை என்ற அடிப்படையில் அந்த முடிவை எடுத்து வைத்து அன்புமணி ராமதாஸ் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்து தமிழ்நாடு முழுவதும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செய்த அந்த பரப்புரை, அவருடைய அந்த வித்தியாசமான அவருடைய அந்த பிரச்சாரங்களை பார்த்த பிறகு தமிழ்நாட்டில் தேர்தல் அரசியல் என்பது இது இல்லை, ஒரு புதுவிதமாக இருக்கிறது, இவருடைய அணுகுமுறை என்பது ஒரு முன்னேற்ற அரசியலாக இருக்கிறது.
அதான் இப்ப நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தல்ல அதற்கு என்ன கிடைத்தது அப்படிங்கிற ஒரு கேள்வியை சேர்த்து பார்க்கணும்ல.
அதை தான் சொல்லிடுறேன், அதான் சொல்லி நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா நிச்சயமா நான் எங்களை மக்கள் புறக்கணிக்கவில்லை. அதாவது வெற்றி பெறவில்லை என்பது ஒரு புறம், மக்கள் ஒட்டுமொத்தமாக பாமகவினுடைய நிலைப்பாட்டையும் அன்புமணி ராமதாசருடைய பரப்புரையையும் நிராகரித்து விட்டார்கள் என்பதல்ல. ஆறு சதவீத வாக்குகளை பாமக பெற்றிருக்கிறது. ஏறக்குறைய இளைஞர்கள், பொதுமக்கள்
ஆனால் அதற்கு முந்தைய தேர்தலை விட சற்று குறைவான வாக்குகள்.
இல்லை, த அப்படி கிடையாது. அப்படியாவது முன்றைய தேர்தல்களில் நாங்கள் எண்ணிக்கையில் வாக்குகளை பெறுகிறோம். எப்படி என்றால் கூட்டணி அமைத்து அதன் மூலமாக ஆறு சதவீத வாக்குகள் எங்களுக்கு கிடைக்கிறது. ஆனால் இந்த முறை தனித்து, யாருடைய துணை இல்லாமல் தனிப்பட்ட முறையில் தமிழ்நாடு முழுவதும் எங்களுக்கு வாக்குகள் பெறுகிறது. அதில் குறிப்பாக இடங்கள் கிடைக்கவில்லை, சட்டமன்ற உறுப்பினர் என்ற இடங்கள் கிடைக்கவில்லை ஒழிய மக்கள் பெரும்பான்மையாக வாக்களிக்கிறார்கள். முதன் முறை, அதுதான் ஃபர்ஸ்ட் முதல் துவக்கம். அப்படி என்கிற பொழுது இதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? மிகப்பெரிய திராவிட முன்னேற்ற கழகம், அதிமுக, மக்கள் நல கூட்டணி, உங்களை போன்ற ஊடகங்கள்லாம் மக்கள் நல கூட்டணி மிகப்பெரிய அளவில் தூக்கி பிடித்தார்கள். மூன்றாவது இடத்தில் அவர்களை, நாலாவதாக எங்களை சொல்லக்கூடிய நிலைமையெல்லாம் இருந்தது. அதையெல்லாம் தாண்டி இது நடந்திருக்கிறது என்று சொன்னால் இது ஒரு நீண்ட பயணம். இது ஏதோ இன்றைக்கு எடுத்தோம் நாளை வெற்றி பெற்றுகிறோம் என்பது அல்ல. அது அப்படிப்பட்ட ஒரு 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 குறுகிய நோக்கத்தோடு, குறுகிய கால அவகாசத்தோடு நாங்கள் இந்த முடிவை எடுக்கவில்லை. இது ஒரு நீண்ட கால பயணம். நிச்சயமாக மக்களுடைய நம்பிக்கையை பெற முடியும். நிச்சயமாக இரண்டு இயக்கங்களுக்கு எதிரான ஒரு மனநிலை மக்களிடம் இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொண்டதின் காரணமாக இதை செய்தோம். இன்னொன்று, இந்த பாமக செய்ததற்கு பிறகு, தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் மிகப்பெரிய ஒரு ஆதரவை, மக்களுடைய ஆதரவை, மக்களுடைய அன்பை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கட்சியும் அதனுடைய முதலமைச்சர் வேட்பாளரும் பெற்றிருக்கிறார்கள். அவரோடு நான் தொடர்வண்டியில் செல்லுகின்ற பொழுது, பொது இடங்களில் பார்க்கின்ற பொழுது பல பல
அந்த கேள்வியானது நீங்கள் இரண்டு இரண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்று அப்படிங்கிறதும், ஊழலை ஒழிக்க வந்து இந்த பாமகவுக்கு வாங்க அப்படிங்கும் பொழுதும், உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய இப்பொழுது நீங்கள் முதல்வர் வேட்பாளராக வைத்திருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது இருக்கக்கூடிய அந்த உத்தரப்பிரதேசத்தில் அவர் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சராக அன்றைக்கு இருந்த பொழுது முறைகேடு நடைபெற்றதாக சொல்லப்படுகிற அந்த வழக்காக இருக்கட்டும், இந்த கேள்விகள் எல்லாம் இந்த பக்கம் சொல்ற மாதிரி இந்த பக்கம் இருக்குதானேங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு.
இல்லை அது அது இல்லை
தொடர்ந்து நீங்கள் இந்த பக்கம் வைக்கும் போதெல்லாம் இந்த பக்கம் இருந்து வரக்கூடிய விமர்சனம் தான், அதற்கு உங்கள் பதில்.
இல்லை அது ஒரு ஒரு வருத்தமான ஒரு விஷயந்தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் ரீதியாக ஒரு விமர்சனம் செய்ய வேண்டும்னா நீ என்ன யோகிதை என்று கேட்பது என்பது ஒரு இயல்பாக போய்விடுது. அவர்கள் செய்திருக்கக்கூடிய ஊழல் பட்டியல்களையெல்லாம் நான் உங்களுக்கு சொன்னேன். எத்தனை வழக்குகளை சென்றிருக்கிறார்கள், சிறை சென்றது, எல்லாவற்றையும் நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது வைக்கக்கூடிய விமர்சனம் என்பது நாங்கள் பதில் சொல்ல வேண்டியது, அதை தெளிவுபடுத்த வேண்டியது உங்களுடைய கடமையாக இருக்கிறது. சமீபத்தில் சுஜாதா ராவ் என்ற ஒரு ஐஏஎஸ் அதிகாரி முப்பத்தைந்து ஆண்டு காலம் சுகாதாரத்துறையில் பணியாற்றிவிட்டு ஓய்வு பெற்றவர். சமீபத்தில் அவர் எழுதிய ஒரு புத்தகத்தை ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் வெளியிட்டது. அதில் அவர் சொல்லுகிறார், சுதந்திரத்திற்கு பிறகு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரில் அமைச்சகத்தில் அன்புமணி ராமதாசருடைய அந்த காலம் என்பது ஒரு பொற்காலம். அவர் பல அடிப்படையான மாற்றங்களை செய்து சுகாதாரத்துறையே புரட்டி போட்டார் என்று அவருடைய அந்த புத்தகத்தில் அந்த செய்தியை பதிவு செய்திருக்கிறார். ஐந்தாண்டு காலம் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய அந்த மத்தியில் அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் அவர் அடிப்படையாக மேற்கொண்ட பணிகளில் மிக முக்கியமானது நட்சத்திர அந்தஸ்தை பெற்றது என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கிராமப்புற சுகாதார திட்டம். அதன் மூலமாகத்தான் இந்த நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் பல்வேறு இன்றைக்கு க சா அந்த ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இன்றைக்கு இருக்கக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே அவருடைய அந்த அடிப்படையில் உருவானது.
ம்
அதே போன்று சுகாதாரத்துறையில் பல மாற்றங்களை செய்தது.
நாம தொடர்ந்து பேசலாம். தற்பொழுது திமுக தரப்பிலிருந்து இந்த அறிக்கைக்கு பதிலாக சட்டமன்ற உறுப்பினர் மா சுப்பிரமணியம் அவர்கள் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார், நீங்கள் அந்த அறிக்கையை படித்திருப்பீர்கள். திமுகவுடைய ஊழல் பட்டியல் என்று ஒரு இருபத்தெட்டு ஊழல்களை வந்து சுட்டி காண்பித்திருக்கிறார்கள். அதிமுகவும் காண்பிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு உங்களுடைய நிலைப்பாடு?
இல்லை, எந்த ஊழலாவது நிரூபிக்கப்பட்டிருக்கிறதா என்பது இன்றைக்கு மிக முக்கியமான ஒன்று. தொடர்ந்து மரியாதைக்குரிய டாக்டர் அவர்கள் ஒவ்வொரு முறையும் பேசுகிற போது ஆதாரமற்ற விஷயங்களை பேசுவது என்பது அவருக்கு வாடிக்கையான ஒன்றாகி விட்டது. பொதுவாகவே இப்போ ஒவ்வொரு தேர்தல் முடிந்து தேர்தல் வருகிற வரை ஒரு நான்கு ஆண்டு காலம் அடுத்து பாமக ஆட்சியை பிடிக்கும் என்று தொடர்ந்து ஒரு ஐந்து ஆறு சட்டமன்ற தேர்தல்களில் பொது தேர்தல்களில் சொல்லி வருவதும், அதற்கு பிறகு முழுமையாய் மண்ணை மண்ணை கவ்வியதற்கு பிறகு அடுத்த ஆண்டுகள் நான்கு ஆண்டுகள் மீண்டும் நாங்கள் வருவோம் என்று சொல்லிக் கொண்டிருப்பது என்பதும் இன்றைக்கு தமிழர்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிற ஒரு நகைச்சுவை விஷயமாகிவிட்டது. கடந்த முறை கூட பெருமதிப்புக்குரிய டாக்டர் அன்புமணி அவர்களுக்கு ஒரு பேனாவையே கொடுத்து இந்த பேனாவில் தான் அவர் கையெழுத்து எல்லாம் போட போகிறார் என்றெல்லாம் கூட சொன்னார். அதுக்கப்புறம் தான் தெரிந்தது அவரே ஒரு சட்டமன்ற தொகுதியில் நின்று பரிதாபமாக மண்ணை கவ்விய அந்த நிலை என்பது. இப்படி திராவிட இயக்கங்களை தொடர்ந்து புழுதிவாரி தூற்றிக் கொண்டிருப்பது என்பதும் அவர்கள் மீது க ஊழல் கரை சேற்றை தடவிக்கொண்டிருப்பது என்பதும் டாக்டருக்கு கைவந்த கலை. அது எப்படி இருந்தாலும் தமிழக மக்கள் ஒவ்வொரு அரசியல் இயக்கங்களின் நடவடிக்கைகளையும் அந்த அரசியல் இயக்கங்கள் இந்த மண்ணுக்கு இந்த நாட்டிற்கு செய்து கொண்டிருக்கிற விஷயங்களையும் நன்கு அறிந்தவர்களாக இருக்கிறார்கள். எனவே இவர்களுடைய அறிக்கைகள் அல்லது பொய்க்கூற்று இவை எத்தனையும் எத்தனை நாளைக்கு நிலைத்திருக்கும் என்பது ஒரு கேள்விக்குறியான ஒன்று.
உங்களுடைய கருத்துக்கு மிக்க நன்றி சார்.
இந்த தீரன் அவர்களுடைய விமர்சனமும் மா சுப்பிரமணியம் அவர்களுடைய விமர்சனமும் தொடர்ச்சியாக பாமக சந்தித்து கொண்டிருப்பது தான். அதில் ஒன்று புதுமையான இரண்டு பேரும் எந்த கருத்தையும் அவர்கள் முன்வைக்கவில்லை. ஆனால் அதை தாண்டி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீதான இந்த அந்த குற்றச்சாட்டு இருக்கிறது, இந்த அவருடைய கிராமப்புற சுகாதார திட்டம் என்ற விஷயங்களில் மிக முக்கியமான இன்னொரு அம்சம் என்னவென்று சொன்னால் புகையிலை ஒழிப்பு. உலகத்தில் டொபாக்கோ லாபி என்று சொல்லக்கூடிய அவருடைய ஆதிக்கம் என்பது மிகப்பெரியது. ஒரு த இந்தியாவில் புகையிலை ஒழிக்க வேண்டும் என்று ஒரு தனியாக ஒரு முடிவெடுத்து அதற்காக தனியாக சிறப்பு சட்டத்தை உருவாக்கி அதை இன்றைக்கு இந்தியாவில் மிக லாபகமாக நடைமுறைப்படுத்த அதை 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 அதைத்தான் அதான் அந்த அது சொல்லிடுறேன்.
கண்டிப்பாக அது அந்த காலகட்டத்தில் எடுத்தது அனைத்துமே தெரியும். நமக்கு நேரம் குறைவா இருக்குங்கிறது
ஏன்னா ஒருவேளை ஊழல் செய்ய வேண்டும், பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று உள்ளபடியே அவர் நினைத்திருந்தால் அவர் செய்திருக்க வேண்டிய இடம் அதுவாகத்தான் இருந்திருக்கும். அப்படிப்பட்ட எந்தவித குற்றச்சாட்டும் இல்லை. இந்த கல்லூரிக்கு அதற்கான உரிமத்தை புதுப்பிப்பது, புதிதாக கொடுப்பது கூட இல்லை. இது ஒரு சாதாரண நடைமுறை சிக்கல். பதினோரு டிஎன்பிஎஸ்சி உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டார்கள். அந்த நியமனம் தவறு என்று உயர்நீதிமன்றம் உத்தரவு வழங்கியது, உச்சநீதிமன்றம் உறுதி செய்தது. அந்த நியமனம் செய்தவர்கள் ஊழல் செய்தார்கள் என்று எந்த வழக்கும் பதிவு செய்யப்படவில்லை. எனவே அவருடைய துறையில் அந்த இரண்டு கல்லூரிக்கும் கொடுத்தது ஒரு நடைமுறை சிக்கல், நடைமுறை தவறு என்ற வகையில் மட்டும்தான அந்த வழக்கு.
அது தொடர்ந்து அந்த வழக்கு போகிற போக்கு விசாரணையில நாம பார்க்கலாம்.
அதில் அதில் இந்த இந்த ரெண்டு பேர் சொல்கிறேன், இது சொல்லிடுறேன். தீரன் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள், அவர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருந்த காலத்தில் அண்ணா திராவிட முன்னேற்றத்தை எப்படி விமர்சித்தார், சட்டமன்றத்தில் இருந்தபோது பாமகவினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது எப்படி விமர்சித்தார் என்பதெல்லாம் அப்படியே இருக்கிறது. எம்ஜிஆர் அதிமுகவை துவக்கியது ஊழலை ஒழிக்கத்தான் என்பதை அவரால் மறுக்கவே முடியாது. அதே போல் மா சுப்பிரமணியம் அவர்கள் இன்றைக்கு எல்லாவற்றையும் சொல்லுகிறார், பாமக மீதான எல்லா விமர்சனத்தையும் வைக்கிறார். திராவிட முன்னேற்றக் கழகம் கலைஞர் அவர்கள் விழுப்புரத்தில் மஞ்சள் துண்டை போட்டு எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் கலைஞருக்கு போடவில்லை என்று சொன்னால் அவர் முதலமைச்சர் ஆகியிருப்பாரா என்பதை அவருடைய நியாயத்திற்கு விடுகிறேன். இன்னொன்று இன்னொன்று திமுக எல்லாவற்றையும் நாங்கள் பெரிய கட்சி, நமக்கு நாமே எல்லாவற்றையும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகம் எங்களை போன்று ஒரு தேர்தலில் தனியாக நின்று உங்களுடைய பலத்தை காட்டுங்கள், நாங்கள் உள்ளபடியே நீங்கள் சம பலத்தில் உள்ளவர்கள் என்பதை ஏற்றுக்கொள்கிறோம். நீங்கள் நயவஞ்சக ஒரு ஒரு
இந்த நடந்த நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் இரண்டு சிறிய கட்சிகள் தான் அவர்களுடன் இணைந்திருந்தார்கள்.
நோ இல்லை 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 நூ அப்படிலாம் சொல்லக்கூடாது. பெரிய பட்டியல் பெரிய பட்டியலை போட்டு நூற்றி முப்பது நூற்றி முப்பது அமைப்புகள் ஆதரவு.
நீங்கள் அதாவது பெரிய பட்டியல் இருந்தாலும் சரி, நாம் அது இன்னொரு விவாதத்துக்கு போகலாம். நாம முக்கியமான சாராம்சமாக இந்த ஆறு மாதத்தில் அதிமுக அதிமுக வந்து சந்திச்ச அவ்வளவு பிரச்சனைகளும் ஒரு தொண்டர் கூட அங்கிருந்து வெளியே போகணும்னோ இல்லை வேற கட்சிக்கோ மாற்று, உங்களை போன்ற மல எதிர்கட்சிகள் இருக்கின்றன, எந்த கட்சிக்கும், ஏன்னா இன்று சட்டமன்றத்தில் பலமான எதிர்கட்சியாக இருந்த திமுக பக்கமும் போகாத ஒரு சூழ்நிலையில் அந்த கட்சி அந்த கட்சியுடைய தொண்டர்கள் என்னவாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இதுவரைக்கும் பெரிய அளவில் நான் சொல்றேன்
இது உண்மை இல்லை, இது இல்லை இது உண்மை இல்லை. ஒரு நாளைக்கு எங்கள் மருத்துவரையா அவர்கள் தைலாபுரம் தோட்டத்தில் இருக்கின்ற பொழுது உங்களுடைய தொலைக்காட்சி எங்கள் அனுப்புங்கள், எத்தனை பேர் எத்தனை கிராமங்களிலிருந்து தமிழகத்தின் எத்தனை பகுதிகளிலிருந்து அவரை பார்க்க வருகிறார்கள் என்பது அப்பொழுதுதான் தெரியும்.
இல்ல, இதே போன்ற ஒரு நிலைமை இந்த கட்சியில ஒரு தலைமைக்கான ஒரு பிரச்சனை ஆறு மாதத்துக்குள்ள வந்திருந்ததுன்னா அது ஒவ்வொரு கட்சியிலையும் வெவ்வேறு மாதிரி இருந்திருக்கும்.
எனவே அவர் சென்னையில் இல்லாத காரணத்தினால்
ஆனால் அந்த கட்சியை பெரும்பாலும் பார்க்கும் பொழுது கட்சி தலைமையிடையே தான் பிரச்சனை இருக்கே தவிர தொண்டர்கள் என்ன மனநிலையில இருக்காங்கன்னு இன்னும் வெளிப்படையா உங்களுக்கும் தெரியவில்லை, எனக்கும் தெரியவில்லை. ஆனாலும் வெளியில் யாரும் பெரிய அளவுல போகலங்கிறது தான் யதார்த்தத்துல பார்க்க வேண்டியதா இருக்கு.
இல்லை இல்லை நம்பிக்கை இழந்திருக்கிறாங்க.
அப்படியான ஒரு சூழலில் எப்படி அந்த கட்சியே வந்து அஸ்தமனம்ங்கிற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்த முடிந்தது? அந்த கட்சியே இல்லாமல் போய்விடும்ன்றது எப்படிங்கிறது
அதாவது இப்போ இப்போ கூட நடக்கக்கூடிய சண்டைகள் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ கொள்கை ரீதியாகவோ அல்லது முன்னிறுத்தப்படக்கூடியவர்கள் எம்ஜிஆர் அண்ணா அவர்கள் சுட்டிக்காட்டிய ஒரு சமூகத்திற்காக உழைக்கக்கூடிய ஒரு தன்னலமற்ற தலைவர்கள் என்ற பார்வை அல்ல. ஓ பன்னீர்செல்வம் உத்தமர் அல்ல. அதே போன்று இன்றைக்கி டிடிவி தினகரனாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய எடப்பாடியாக இருக்கட்டும், ஓபிஎஸ்க்கு பின்னால் இருக்கக்கூடிய நத்தம் விஸ்வநாதனாக இருக்கட்டும், எல்லாருமே ஊழல் கரைபடிந்தவர்கள், பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள், அதுவும் ஆட்சி நிர்வாகம் எப்படி செய்ய வேண்டும் என்ற ஒரு அடிப்படை அரசியல் அறிவு கூட இல்லாதவர்கள் தான் இன்றைக்கு அதிமுகவில் முன்னிறுத்தப்படுகிறார்கள். எனவே இது ஒரு பலமான, ஒரு நம்பிக்கையான, ஒரு தமிழ்நாட்டிற்கு ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அரசியல் பாதையை வகுக்கக்கூடிய வல்லமை பெற்ற தலைவர்கள் இன்றைக்கு அதிமுகவில் இல்லை. அதனால் தான் சொல்லுகிறேன், அஸ்தமனம் என்பது உண்மை. அது இந்த அஸ்தமனம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான உதயமாக மாறிவிடக்கூடாது. இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ஐயா அவருடைய நிலைப்பாடு.
கண்டிப்பா இது இன்னும் இந்த விவாதத்திற்கு இதில் வந்து நீங்கள் இப்பொழுது சொன்னதிலிருந்து ஆரம்பித்து இன்னும் விவாதத்திற்கு நிறைய இதில் வந்து உட்கூறுகளும் பொருளடக்கங்களும் இருக்கிறது.
அதை நாம் வலுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால்
நமக்கு நேரம் குறைவு என்பதனால் நிகழ்ச்சியில் பங்கேற்று நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு ரொம்ப நன்றி.
இதுவே எனக்கு பெருமையாக மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த கருத்துக்களை சொல்லுகிறேன். நன்றி நன்றி நன்றி.
மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.